காலையில் நடந்த பெரிய பிரச்சனைல முத்து, ஆனந்தி, மஞ்சரி எல்லாரும் போட்ட போடல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அருண் வந்து இப்போ முறுக்கு பங்கு வச்சுட்ருக்காரு லைவ்ல எல்லாருக்கும் நெய் முறுக்கு. ஸோ நெய் முறுக்கு பங்கு வைக்கும்போது முத்து தீ தீபக் அண்ணன்ட்ட நீங்களே பங்கு வச்சு கொடுங்கன்னு சொல்கிறாரு. தீபக் அண்ணனும் அருணும் சேர்ந்துட்டு ஒன்று ஒன்றா நெய் முறுக்கு சின்ன சின்ன துண்டுங்க, ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு இருக்கிற துண்டை ஒரு ஒரு துண்டாக பற்றி கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி மொத்தம் எத்தனை பேருன்னு சொல்லி பங்கு வைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சரி இப்படியே வச்சுட்ட உடனே அருண் சொல்றாரு, அண்ணே நீங்கள் சா ஈக்குவலாக பங்கு வைப்பீங்கன்னு தெரியும், அதுக்காக இந்த லெவலுக்கு இறங்குவீங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தீபக் அண்ணனும் இல்லைடா எதுக்குடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஈ ஈக்குவலாக பங்கு வைக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் காஃபி போட்டுட்டு நெய் முறுக்கு இருக்குது நெய் முறுக்கு இருக்குது வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. எல்லோரும் வந்துட்டு அவங்கவுங்க ஷேர் சாப்பிட்றாங்க. அப்போ சாச்சனா வராங்க. சாச்சனா சாச்சனா இந்த கேமராமேனுக்கு சரியான குசும்பு தான். சாச்சனா வந்து என்னோட பங்கு மில்க் எங்கே இருக்குது, நான் கொஞ்சம் காஃபியும் கொஞ்சம் சுகரும் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு சொன்னா நான் காஃபி டீ எதுவும் குடிக்க மாட்டேன்னு ஒரு மீட்டிங்கில். பட் இப்போ பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்துட்டு அவ்வளோ மூணு ஸ்பூன் சுகர் எடுத்து போடுறாங்க. அதை அப்படியே காமிக்கிறாங்க, கேமரா ஜூம் வச்சு காட்டுறாங்க. மூணு ஸ்பூன் சுகர் போட்டு காஃபிலாம் போட்டு குடிச்சிட்ருக்காங்க. ஸோ லைவ்ல தான் இப்போதைக்கு ஃபன்னாக முறுக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன பாட்டு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடுங்கடா என்ன சுற்றி நான் ஐயனாரு வேட்டு கத்தி அந்த சாங் வந்துச்சு. ஸோ பொறுத்து இருந்தால் பார்க்கணும். விஜய், அது விஜய்க்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், யார் போவாங்க, ஏன்னா அது நமக்கு ஒன்றும் புரியலை, நம்மளால் எதுவும் கெஸ் பண்ண முடியல. உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சால் கமெண்ட்ஸில் போடுங்க. Thanks for.